தொடர்ச்சியாக நூல் திறனாய்வு செய்யுமாறு ஐயா தமிழ்மணவாளன் ஐயா அவர்களை தாழ்மையுடன் வரவேற்கிறோம். முன்பதாக பள்ளி பருவம் தொட்டே கவிதையில் இயங்கி வருபவர், பல்வேறு இலக்கிய அமைப்புகளிலும் நிகழ்வுகளிலும் தொடர்ந்து பங்கேற்று வருவதுடன் வைகையரை இலக்கிய வாசல் எனும் அமைப்பின் அமைப்பாளராகவும் செயலாற்றி வருகிறார். சௌமா இலக்கிய விருதுகள் ஒருங்கிணைப்பாளராக இருந்து வருவதோடு இவரது அண்மை கால கவிதைகளின் களஞ்சியமாக கால சிற்பம் தற்போது வெளியாகியுள்ளது. பாரத ஸ்டேட் வங்கி தமிழ் எழுத்தாளர்கள் சங்க விருது, எழுத்துக்களம் விருது, நொய்யல் இலக்கிய விருது, கவிதை உறவு இலக்கிய விருது, நெருஞ்சி இலக்கிய விருது மற்றும் பாரதியார், பாரதிதாசன், கண்ணதாசன் பெயர்களில் பல்வேறு விருதுகளும் பெற்றுள்ளார். அவரை நூல் திறனாய்வு செய்யுமாறு மேடைக்கு அழைக்கிறோம். ஐயா.
பரவாயில்ல, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி குடிங்க.
உயிர்களெல்லாம் உயிர்களெல்லாம் தெய்வமன்றி பிற ஒன்றில்லை. உயிர்களெல்லாம் தெய்வமன்றி பிற ஒன்றில்லை. ஊர்வனவும் பறப்பனவும் நேரே தெய்வம். பயிலும் உயிர் மட்டுமின்றி இங்கே பார்க்கின்ற பொருளெல்லாம் தெய்வம் கண்டீர். வெயிலளிக்கும் ரவி, மதி, விண்மீன், மேகம், மேலும் இங்கே பல பலவாய் தோற்றம் கொண்டே இயலுகின்ற ஜடப்பொருள்கள் அனைத்தும் தெய்வம். எழுதுகோள் தெய்வம், என் எழுத்தும் தெய்வம் என்கிற மகாகவி பாரதியின் வரிகளோடு ஒரு அற்புதமான சூழலில் கவிஞர் சிவமணி அவர்கள் எழுதியிருக்கிற ஹார்மோன்களின் கவிதை வெளியீட்டு விழாவிலே பங்கு கொண்டு அந்த நூல் குறித்து என்னுடைய கருத்துக்கள் சிலவற்றை இங்கே உங்களோடு பகிர்ந்து கொள்கிற இந்த நல் வாய்ப்பிற்காக முதற்கண் என் நன்றியை உரித்தாக்கி மகிழ்கிறேன். இங்கே இந்த நிகழ்விற்கு தலைமை வகிக்கிற என் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சென்னைக்கு நான் வந்த புதல் புதிதிலே எண்பத்தி ஐந்து எண்பத்தி ஆறாம் ஆண்டுகளிலே தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து எண்பத்தி ஆறாம் ஆண்டுகளிலே எனக்கு மனதிற்கு இணக்கமாகவும் இயல்பாகவும் பழகுகிற ஒரு அமைப்பாக முதன் முதலில் அறிமுகமானது கவிதை உறவுதான். கவிதை உறவு நடத்தி கொண்டிருந்த போது சென்னைக்கு வந்த புதியிலிருந்து ஐயா ஏர்வாடியார் அவர்களை நான் நன்கறிவேன். இளைஞர்களை எப்படி பேசுகிற போது ஒரு ஒரு படைப்பாளி குறித்து எப்படி பாராட்டி சொல்ல வேண்டும் என்பதையெல்லாம் அவர்களிடத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
அதை போல ஜெயபாஸ்கரன் அவர்கள் இந்த சமகால சூழலிலே எழுச்சி கவிஞர் என்று நான் இன்னைக்கு தான் முதல் தடவை பார்க்கிறேன். ஆனால் முற்றிலுமே அதுக்கு பொருத்தமான, அது அது வந்து அற்புதமான அடைமொழியாக அவருக்கு அமைந்திருக்கிறது என்றதை என்பதை நான் வழிமொழிகிறேன். முதல் முறையாக சொன்னதுனால நான் அதை வழிமொழிகிறேன்.
இனிமே போட்டுக்கலாமாண்ணா? இனிமே எல்லாத்துலயும் போட்டுக்கலாமா?
அதான் வழிமொழி, அதான் முன்மொழிஞ்சாச்சு, வழிமொழிஞ்சாச்சுல.
அது இது வரைக்கும் ஒழுங்கா எழுதிட்டு இருக்கேன்.
அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே சொன்னதைப் போல ஹைக்கூவை ஒரு இயக்கமாக மாற்றியது. அதை எப்படி வந்து மரபு கவிதையில் வந்து ஒரு இயக்கமாக இயங்கினார்களோ, வானம்பாடி இயக்கமாக இயங்கினார்களோ, எழுத்து இயக்கமாக இயங்கினார்களோ, இன்றைக்கு கவிதை ஒரு இயக்கமாக இயங்கிக் கொண்டிருக்கிறதோ, அதை போல ஹைக்கூவை தமிழகத்திலே ஒரு இயக்கமாக மாற்றிய பெருமை மு. முருகேசன் அவர்களுக்கு தான். அவர் வந்து அதை வந்து அது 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 ஒரு யாரோடையும் சேர மாட்டாங்க, அதான் பிரச்சனை. நம்ம நம்ம மாதிரி ஆளு ஒரு ஒரு இதுலேயும் சேர மாட்டாங்க. நமக்கு ஹைக்கூவும் தெரியாதுன்னு வைங்க, அது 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 அந்த உண்மையை ஒத்துக்கணும். சேர்க்க மாட்டாங்க. ஆனால் ஆனால் பிரமாதமாக திருச்சியில் மாநாடு, மதுரையில் மாநாடு, புதுக்கோட்டையில் மாநாடு, தொடர்ந்து தொடர்ந்து மாநாடுகளை நடத்தி அந்த ஹைக்கூ கவிஞர்களை எல்லாம் கூட்டி மிகப்பெரிய இயக்கமாக செய்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து இந்த நூலை பெற்றுக்கொள்வது என்பது ரொம்ப பொருத்தம், ரொம்ப பொருத்தமான நபர் நூலை பெற்றுக்கொண்டிருக்கிறார். அதே போலவே இங்கே அம்மா அப்படி சொன்னாங்க, வாழ்த்துறை வழங்குவதற்காக அமுதா தமிழ்நாடன் அவர்கள் எல்லாம் ஒரு ஒரு வெளியீட்டு விழா என்பது இது ஒரு விமர்சன கூட்டம் இல்லை, ஒரு வெளியீட்டு விழா, ஒரு விழா தான் இது. அப்படி பார்க்கிற போது அவையிலே வந்து பேசுகிறவர்கள் கிழிச்சு போட்டு போகிறவங்களாம் இருக்கிறான் நாட்டில். ஆனால் ஒரு புத்தகத்தை பற்றி பேசுவதற்கு மனம் நிறைந்தவர்களை அழைப்பதுங்கிறது ரொம்ப முக்கியம். அமுதா தமிழ்நாடன் அவர்களை இங்கே சொன்ன போல அவங்க வீட்டுக்கு நான் நான் நாங்கள் போயிருக்கோம். நான், சூர்யா, வானவன்லாம் ஒரு தடவை போயிருக்கோம். இதே மாதிரி தான் கிளம்புறப்ப என்னமாவது வரும். அந்த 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 அன்பு இருக்குல்ல, அந்த வீட்டுக்கு உபசரிப்பது என்கிற அந்த பண்பு இருக்குல்ல, அவர்கள் வாழ்த்துறை வழங்க இருக்கிறார்கள். நம்முடைய அருமை தம்பி வேடியப்பன் அவர் வந்து அவருடைய அவர் வந்து ஆதிராமலை சொ சொன்னப்ப நீங்கள் இல்லை, அதை நான் திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன் உங்களுக்காக. அதாவது வந்து ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் அவங்க சொன்னது, இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பதிப்பகத்தை சிறிய அளவிலே தொடங்கி, அப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு இயக்குனராக சினிமாவிலே புகழ் பெற்று விட வேண்டும் அல்லது வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அழைந்து, அந்த வாய்ப்பு கிட்டாமல் போன போது இன்றைக்கு நான் முதலாளியாகி படம் எடுக்கிறேன் என்கிற அளவிற்கு இருபது ஆண்டுகளில் வளர்ந்திருக்கிறார் வேடியப்பன் என்பது அவருடைய உழைப்புக்கான அடையாளம் என்பதை அம்மா சொன்னாங்க. அதையும் நான் இந்த இடத்திலே வழிமொழிகிறேன். வேடியப்பன் அவர்கள் வாழ்த்துகிறார். இன்னும் பலரும் வாழ்த்து உரைக்க இருக்கிற இந்த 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 நேரத்திலே மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. முதல்ல ஒன்று சொல்லிடணும், இந்த இந்த புத்தகத்தினுடைய தயாரிப்பில் ஐயா அவர்கள் பேசுவோம்னு சொன்னார். ஒரு கவிதைக்கு கிடைத்திருக்கிற பௌதிக அரியணை என்று நான் இதை சொல்லுவேன். ஒரு கவிதையை எந்த நாற்காலியில் அமர வைக்க வேண்டும் என்று ஒரு கவிஞன் விரும்புவானோ அந்த அழகான ஒரு அரியணையில் அமர வைத்திருக்கிறார்கள். இந்த புத்தக தயாரிப்பு என்பது எனக்கு அப்படிதான் தோணுது அதை பார்க்க. அதற்காக ஆதிரா பதிப்பகத்தாருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லை, இதை வெளியிட்டது, இதை இதை வடிவமைத்த அந்த கலைஞனுக்கு இரண்டு முறை நான் சல்யூட் பண்ணுகிறேன். ரொம்ப மகு ரொம்ப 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 அற்புதம். ஒரு ஒரு பக்கமும் கவிதைக்கு எவ்வளவு நேரம் நான் மெனக்கட்டு அதை வாசிக்கிறேனோ அதை போல அந்த உள்ள நீங்க பண்ணியிருக்கிற அந்த ஒர்க் இருக்குல்ல, அதற்காகவும் அதே சமகாலத்தை எடுத்துக்கொண்டு அதை கவனிச்சுட்டு தான் அடுத்த பக்கத்துக்கு நகர வேண்டிய கட்டாயத்தை இந்த வடிவமைப்பு உருவாக்கி இருக்கிறது. அதற்காக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கவிதை என்பது ஐயா அவர்கள் சொன்னார், ஒரு மொழியை வந்து அழகுபடுத்துவது நம்ம சொல்றோம், அழகுபடுத்துகிற ஒரு விஷயம் கவிதை. அடுத்த கட்டமாக நம்ம நினைக்கிறப்ப ஒரு கவிதை, ஒரு கவிஞன் ஏன் கவிதை எழுதுறான்? ஒரு கவிஞன் தனக்கு தெரிந்த ஒரு ஒரு செய்தியை கடத்துவதற்காக ஒரு படைப்பை தேர்ந்தெடுக்கிறான். அது எந்த வடிவமாக இருந்தாலும், சிறுகதையாக இருந்தாலும் நாவலாக இருந்தாலும், அறிய கிடைத்த செய்தியை வெளிப்படுத்துவதற்காக ஒரு படைப்பை உருவாக்குறான். அது மட்டுமல்ல, தனக்குள்ளேயே ஒரு உள்ளுணர்வாக, இன்டியூஷனாக தனக்குள்ளேயே பல்வேறு கேள்விகளை தொடர்ந்து ஒரு படைப்பு மூலம் எழுப்பிட்டே இருக்கு. அந்த கேள்விகளை முன்வைத்து அதற்கான பதிலை அவன் வந்து எழுதி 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 பார்க்கிற போது அவன் ஒரு இடத்தை கண்டடைகிறான். அதற்கு ரொம்ப ரொம்ப நுட்பமான ஒரு வடிவமாக கவிதை இருக்கிறது என்று சொல்லலாம். ஏன்னா கவிதை தான் அதை குறிப்பிட்டதை போல ஒரு தடவை வாசித்தா ஒரு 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 கோணத்தில் ஒன்றாக விளங்குகிறது, இன்னொரு கோணத்தில் வாசித்தால் இன்னொன்றாக விளங்குகிறது. அப்ப உரைநடையில் இல்லாத, கதை சொல்லலில் இல்லாத ஒரு நுட்பம் கவிதைக்கு வந்து சேர்கிறது. அதே போல கவிதை தான் வாசிக்கிறவனுக்கு ஒரு வெளியை ஏற்படுத்துது. இப்போ ஒரு படிக்கிறப்ப கவிஞன் ஒன்றை சொல்லியிருக்கிறான் என்கிற ஒரு செய்தியை கடந்து வாசக வெளியில் அதற்கென்று ஒரு திறப்பை ஏற்படுத்துவது கவிதை தான். உள்ளுக்குள் வாசகனை கிளர்த்துகிறது, அவனுக்கு பல்வேறு சிந்தனைகளை, மேலதிக சிந்தனைகளை அந்த கவிதைகள் உருவாக்குகின்றன. அதே போல அந்த கவிதை சொல்லுகிற கருத்து எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறதோ அதை போலவே ஐயா அவர்கள் இங்கே ஏர்வாடியார் அவர்கள் குறிப்பிட்டதை போல அதை சொல்லுகிற அழகிலும் அந்த கவிதை நிமிர்ந்து நிற்கிறது. அப்படி பார்க்கிற போது இதை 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 ஒரு கவிதைக்கான ஒரு சிறிய ஒரு நுழைவாயிலாக என் மனதிற்குள் நான் வைத்து கொண்டு இந்த ஹார்மோன்களின் கவிதையை படிக்கிறேன். அப்போ வாசிக்கிறப்ப நிறைய நிறைய செய்திகளை இவர் சொல்லியிருக்கிறார். தலைப்பே பார்க்குறேன், ஹார்மோன்களின் கவிதை. ரொம்ப அந்த தலைப்பே அவருக்கு வந்து ஏன் ஹார்மோன்களின், ஹார்மோன்னா என்ன, ஹார்மோன்களின் கவிதை என்றால் என்ன, எதை சொல்ல வர்றாரு, எந்த ஹார்மோன், அது அது அதன் அதன் தொடர்ச்சியாக பதிப்புரையில் மாத்திரம் அந்த ஹார்மோன் ஹார்மோன் குறைபாடு ஏற்பட்டால் என்னங்கிறத வந்து அவங்க பதிப்பு பதிப்புரையில் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இல்லை இருக்கட்டும்,
கொஞ்சம் தண்ணி குடிங்க, தேவை.
தொண்டை ஏதாச்சும் எனக்கு சத்தம் இல்லாமல் பேசவே தெரியாது. எனவே இப்போ ஹார்மோன்களின் கவிதை என்று சொல்லுகிறார். இப்போ மன அழுத்தம் வருதுல்ல, ஒரு கவிஞனாக இருக்கட்டும் ஒரு மனிதனாக இருக்கட்டும், அந்த மன அழுத்தம், இதை இதயம் சார்ந்த பிரச்சனைகள், இதையெல்லாம் கட்டுக்கோப்புக்குள் வைத்திருக்கிற கார்டிசோல் என்கிற ஒரு ஹார்மோன். இப்போ ஒரு மனித வாழ்க்கையில் இன்றைக்கு இந்த சமூகம் நம் மீது நடத்துகிற தாக்குதல்கள், அரவணைப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் தாக்குதல்கள், அதை கட்டுப்படுத்துவதற்கு நாம் அதை சமாளிப்பதற்காக கார்டிசோல் என்கிற அந்த ஹார்மோன், ஈஸ்ட்ரோஜன் என்கிற பெண் பாலினத்தவருக்கான ஒரு ஹார்மோன், மெலடோனின் என்கிற நம்முடைய உறக்கத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிற ஒரு ஹார்மோன், டெஸ்டோஸ்டிரான் என்கிற ஆண் பாலினத்தை வைத்துக் கொள்கிற ஹார்மோன். இப்படி ஹார்மோன், முக்கியமான ஹார்மோன்ஸை பார்க்குறப்ப இந்த இந்த ஒரு மன அழுத்தம், இதயம் சார்ந்த பிரச்சனைகள், பெண் பாலின மாற்றத்திற்கு கட்டுப்பாட்டை உருவாக்குகிற ஹார்மோன், தூக்கம் நமக்கு உறக்கத்தை வழங்குகிற ஹார்மோன், அதை போல ஆண் பாலின அந்த பருவங்களை கண்டடைவதற்கான ஹார்மோன், இவ்வளவு விஷயமும் இந்த கவிதை தொகுப்புல இருக்கு. இதை இதை இந்த இவ்வளவு இவ்வளவு விஷயத்தையும் உள்வாங்கிட்டு இதை பத்தி பேசல, இந்த ஹார்மோன் உருவாகிறத பத்தி அவர் பேசல, இதை இதனால் உருவாகுகிற பிரச்சனைகள் உள்வாங்கிக்கிட்டு எழுதுகிறார் கவிதை. அதனாலதான் ஹார்மோன்களின் கவிதை. நான் சொன்ன உடனே இவர் கார்டிசோல் ஈஸ்ட்ரோஜன் பத்தி எழுதி, இதெல்லாம் அவர் அந்த பக்கம் போகல, நம்ம பேசணும்ல விமர்சனன்றப்ப. அப்ப ஏன் இந்த பேரை வைத்தார்? அந்த கேள்வியை இன்னும் எழுப்புறார். இந்த கேள்வியை அவர் உருவாக்குகிற போது ஆஹா, இந்த இந்த பிரச்சனைகளை இவர் வந்து தொட்டு இருக்கிறார் என்பதுதான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். மொத்தம் ஐம்பத்தைந்து கவிதை இருக்குது இந்த தொகுப்பில், வந்து ஐம்பத்தைந்து கவிதை இருக்குது. எல்லா விஷயம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சமூகம் சார்ந்த கவிதைகள், உளவியல் சார்ந்த கவிதைகள், மானுட நேயம் சார்ந்த கவிதைகள், தொழிலாளர் சார்ந்த கவிதைகள் எல்லாம் இருக்கு. அதிகமாக பெண்கள் சார்ந்த கவிதைகள். அநேகமாக நான் எண்ணி பார்த்தேன், ஒரு ஏறக்குறைய ஒரு இருபது கவிதைகளை தொடுகிறது. வந்து இப்படி பார்க்கிற போது அதை வந்து இப்படியாக பெண்கள் குறித்து நிறைய எழுதியிருக்கிறார். அந்த கவிதைகளுக்கு நான் பின்னாடி வருவேன். நிறைய கைதட்டல் வாங்கினாங்க. நாம் இருவரும் சேர்ந்து எடுத்த புகைப்படங்களில் நாற்காலியில் அமர்ந்திருப்பேன் நான், அடக்கமாக எனக்கு பின்னால் நின்று கொண்டிருப்பாய் நீ. உன் இனத்து கற்புக்கரசிகளை சொல்லி உன்னை மிரட்டுவேன் நான். என் இனத்து அயோக்கியர்களின் பட்டியல் தெரிந்தும் அமைதியாய் இருப்பாய் நீ. நீ எனக்கு இருப்பதை பிறர் கேட்டால் ஒழிய சொல்லிக் கொள்வதில்லை நான். நான் உனக்கு இருப்பதை ஆதாரங்கள் அணிந்து, மெட்டி போடு, அதை போடு, தாலி போடு, நான் உனக்கு இருப்பதை ஆதாரங்கள் அணிந்து பறை சாற்றி ஆக வேண்டும் நீ. எனக்கு பிறகு என் நினைவுகளோடு வாழ வைக்கிறார்கள் உன்னை, உனக்கு பிறகு உன் தங்கையோடு வாழ வைக்கிறார்கள் என்னை என்கிற இந்த ஒரு அற்புதமான ஆனந்தவிகடன் பவழவிழா போட்டியிலே பரிசு பெற்ற இந்த கவிதையை எழுதிய எழுச்சி கவிஞர் ஜெயபாஸ்கரனை விட இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு யாரும் தகுதியானார். இப்போ ஒரு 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 இருபது கவிதைக்கு மேல் பெண்கள் குறித்தான கவிதையை உணர்வுபூர்வமாக இவர் கவிதை வந்து இன்னும் சொல்லப்போனால் பெண்ணாவே மாறி எழுதியிருக்கிறார். நான் அதை பற்றி பேசுகிறப்ப பேர் அதாவது வந்து ஒரு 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 பெண் மீது கவனம் செலுத்தி ஒரு சிம்பத்தட்டிக்கலாக எழுதுறது வேற. இவர் எம்பதி இவர்கிட்ட இருக்கிறது பெண்ணாவே இவர் மாறுறாரு. ஒரு பெண் பேசுவதாக ஒரு ஆண் எழுத முடியும் என்பதை நிறைய கவிதைகள் சொல்கிறது. ஒரு கவிதை, இந்த மன்னிப்பு குறித்தான கவிதை. இன்றைக்கு மன்னி மன்னிப்பு என்பது சொல்லிடலாமே, இந்த மன்னிப்பை கேட்டு விடலாமே என்று தவிக்கிறது கவிதை மனம். திணறி நிற்கிறது தொண்டையில், கேட்டே விடலாம். யார் செய்தால் என்ன, பிணக்கோடு நகர்தல் வேண்டுமோ, எப்படியாவது ஒரே ஒரு முறை ஈரத்தோடு கேட்டுவிட வேண்டும் மன்னிப்பை. அதாவது மன்னிப்பை கேட்டு விடுவது என்பது ஒருவர் புறை இருவர் நட்பு, அவ்வளவுதானே. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல, அவ்வளவுதான். என்ன வள்ளுவன் சொல்றான், என்னதான் துன்பப்படுத்தினா கூட அந்த நிலம் தாங்குதில்லை. அதை போல ஒருவன் இந்த அழகாக சொல்றாரு பாருங்க, தப்பு வந்து நம்ம செஞ்சிட்டதுனால காலதாமதமாகிவிட்டது வருவதற்கு மன்னித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றது ஒரு ஃபார்மாலிட்டியான வார்த்தைகள், இயல்பான வார்த்தை. ஆனால் நாம் ஒரு தவறை செய்து விட்டதற்காக வருந்தி மன்னிப்பு கேட்பது என்பது அது ஒரு உணர்வு முறை. அது வந்து அதை அதை உணர்ந்து கொண்டு. ஆனால் நாம் தவறே செய்யாமல் அங்கதான் கவிஞனாக மாறுகிறான். ஒரு இயல்பான மனநிலையிலிருந்து யார் செய்தால் என்ன, அவனே தப்பு பண்ணியிருந்தா கூட என்ன, ஏய் மன்னிச்சுக்கடா விட்றா முடிச்சில்ல. ஒரு கவிஞன் வந்து அந்த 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 இடத்துல தான் வந்து யார் செய்தால் என்ன, எப்படி கேட்கணும் மன்னிப்ப, எப்படி கேட்கணும் அந்த மன்னிப்ப. மன்னிப்புன்றது வார்த்தையா? ஈரத்தோடு கேட்டுவிட வேண்டும் மன்னிப்ப. அந்த மன்னிப்புல ஈரம் இருக்கணும். ஒரு ஒரு கவிஞன் ஒரு சொல்லை எப்படியாவது ஒரே ஒரு முறை கேட்டுவிட வேண்டும் மன்னிப்பை. ஈரத்தைன்னு போடலனாக்க நான் ஏன் ஈரத்தைன்னு போடலன்னு அவரை வந்து வம்பா பண்ண போறேன், அது ஒண்ணும் இல்லை. ஈரத்தைன்னு அவர் ஈரத்தோடுன்னு அவர் போட்டிருக்கிறாரு. அப்ப அந்த ஈரத்தோடு இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று அறிந்து அதனை அதன் கண் விடல்னு வள்ளுவனா, இதனை இதனால் அந்த இதனால்ங்கிறது தான் அந்த குறளே. ஒரு செயலை ஒருத்தன் செய்வதற்கு அறத்தோடு எவன் செய்வானோ அவனிடத்திலே கொடுக்கணும். இதனை இதனால் இவன் செய்வான் என்று. அப்போ ஒரு ஒரு சொல்லும் வள்ளுவண்டத்தில் எடுக்கவே முடியாது, நகர்த்தவே முடியாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கே கிடையாது, எல்லாமே டைட் ஃபிட்டிங் தான், கரெக்டாக இருக்கும் அந்த சோல் முழுக்க. அதே போல ஈரத்தோடு கேட்டுவிட வேண்டும் என்று எழுதுகிறார். அடுத்த ஒரு கவிதை முடியுது காலம். ஐயா பேச ஐயா ரொம்ப அற்புதமாக சொன்னாங்க. அதில் ஒன்று அது அதை சொல்லாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா புத்தகம் வந்தவொடனே அவர்கிட்ட சொன்னேன், முடியெல்லாம் கொட்டி விட்டது என்ற அழகத்தில் உடல் சொல்றாரு பாருங்க, உடலே உதிரும் போது முடிதானே அப்படிங்கிறார். இப்ப நுட்பமாக கவனிக்க வேண்டியது, உடலே உதிரும் போதுங்கிற சொல்லாட்சியை பாருங்க. உடலே உதிரும் போது முடிதானே. பெரியார் சொல்லுவார்ல, முடிதானே வெட்டி வந்துருவேன், இது பண்ணிட்டு போயிடுவார், விரலை வெட்டி போடுவேன்.
கோயிலில் போய் விரலை கொஞ்சம் வெட்டி கொடுத்துட்டு வாங்க. அதே போல் இந்த ஐயா சொன்னாங்க, இதில் வேற வெள்ளைக்காரன் பொய் சொல்ல மாட்டாங்கிற மாதிரி வழுக்க விழுந்து அவங்கெல்லாம் அறிவாளின்னு வேற கிளப்பி விட்டாங்க. ஆனால் என்ன சிக்கல்னா, அறிவாளிகளுக்கெல்லாம் வழுக்க விழுந்திருக்குங்கிறதையும் நம்ம ஒத்துக்க வேண்டியிருக்கு. கவனித்து பார்க்குறப்ப அறிவாளிகளாக இருப்பவர்களுக்கெல்லாம் வழுக்கையும் விழுந்திருக்குங்கிற அந்த உண்மையும் நாம் ஒப்புக்கொள்ள வேண்டியிருக்கு. அப்போ ஒரு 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 வாழ்வியல்ல அந்த முடி குறித்தான அந்த விஷயத்தை பேசுகிற அந்த தன்மையும் நாம் பார்க்கிறோம். தொழிலாளி குறித்து ஒரு அற்புதமான கவிதைங்க. ஒரு பொதி பொதி சுமக்கிற அந்த தொழிலாளியான குறித்து அந்த கவிதை. அவர் எல்லா எல்லா ஒரு கவிஞனுக்கு சமூக அவதானிப்பு இருக்கணுங்க. அப்போ வந்து அப்போ தான் வந்து அவன் வந்து மற்றவர்களை, மற்றவர் துயரத்தை அல்லது மற்றவர் வாழ்க்கையை தன் வாழ்வாக சிந்தித்து பார்க்கிற, பொருத்தி பார்க்கிற அந்த மனம் இருந்தால் மட்டும்தான் அவன் கவிஞனாக இருக்க முடியும். ஐயா சொன்னது போல மனிதனாக கவிஞனாக நிறைய பேர் இருக்கான், மனிதனாக இருக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி. ஒரு நாள் எக்மோருக்கு போயிட்டு இருந்தேன். மழை பெஞ்சிட்டு இருக்கு, லேசாக தூறல் போயிட்டு இருக்கு. ஒரு கவிதையை வாசிக்கிறப்ப என்ன பண்ணும், ஈரத்தோடு மன்னிப்பு கேட்க சொல்கிறாருல்ல, அந்த எக்மோர் அந்த மேம்பாலத்தில் போயிட்டு இருக்கேன், லேசாக தூறிட்டு இருக்கு. நான் வந்து ஆட்டோவில் போயிட்டுருக்கேன். ஒரு மிதிக்க முடியாமல் ஒரு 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 மூன்று சக்கர சைக்கிளில் ஒருத்தர் மிதிச்சுட்டு ஏறுறாரு. அந்த இதில் மழை வேற பெய்யுது. நான் ஆட்டோக்காரர்கிட்ட லேசாக ஓரமாக நிறுத்தி அவரை கொஞ்சம் டோ பண்ணி தள்ளி விட்டு கொஞ்சம் அந்த மேடு வரைக்கும் தள்ளி விட்டு போகலாமா அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருக்கேன். சரிங்க அப்படின்ட்டு அவர் நெருங்கி போகிறார். நாங்கள் ஆட்டோவை அங்கே பக்கத்தில் கொண்டு போகிறதுக்கு முன்னாடி ஒரு இருபத்தைந்து வயசு பையன் பைக்கில் வந்து அவன் அப்படியே போய் அப்படியே காலை வச்சு தள்ளுறான் அவரை. அந்த பையன் நிச்சயமாக ஒரு கவிதை படித்திருப்பான். ஒரு கவிதை படிக்கிற அந்த மன ஒரு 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 இளைஞன், நான் சொல்லிட்டே இருக்கிறப்ப இப்போ நாம் வந்து ஆயிரம் பேசுகிறோம், நம்ம வந்து ஏதோ ஒன்று, இருபத்தைந்து வயது இளைஞன் நாம் பேசுவதெல்லாம் அவ்வளவு மோசமாக ஓட்டினா அவ்வளவு அதைத்தான் பார்க்கிறோம். இந்த ஒரு பையன் எனக்கு உதாரணமாக இருக்கிறானே, வந்து அந்த அந்த வண்டியை வந்து தன் காலால் போகிறான். அப்போ ஒரு கவிதை என்பது இவர் இவர் அந்த அந்த பொதி சுமப்பவர்களை பற்றி எழுதுகிறார். அந்த ஒரு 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 தொழிலாளி படுகிற துயரம், எல்லா விதமான பகுதிகளையும் ஒரு தொடர் உளவியல் சார்ந்து தொடுதல்னு ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு. அவர் அவர் ஒரு ஒரு ஸ்பரிசம் இருக்குல்ல, ஒரு ஒரு குழந்தையை தொடுகிற அந்த ஸ்பரிசம், அந்த தொடுதல் வந்து எப்படியான ஒரு உணர்வை ஏற்படுத்தும். ஏன்னா மொழி எப்படி நாம் ஒரு ஒரு கருத்தை அடுத்தவருக்கு கடத்துகிறோமோ அதை போல பாடி லாங்குவேஜ்ன்னு இருக்குல்ல, நம்மளுடைய உடல் மொழின்னு இருக்குல்ல, அதை போல ஒருவரை தொடுவது என்பது எத்துணை முக்கியமானது. ஒரு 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 மாடுக்கு தெரியுது இல்லை, கன்றுக்குட்டியை எப்படி அதை அரவணைக்கணும் செய்யணும் ஒரு நாய்க்கு தெரியுது. ஆனால் இந்த மானுட சமூகம் தான் பேட் டச் குட் டச்னு பேச வேண்டிய நாகரிகமற்ற சூழ்நிலைக்கு நம்ம தள்ள. இதை படிக்கிறப்ப எனக்கு தோணுச்சு, தொடுதலை ஒரு கவிஞன் இப்படி கொண்டாட்டம் எழுதியிருக்கிறான், ஆனால் ரெண்டு வயசு பொம்பளை பிள்ளைக்கு பேட் டச் எது குட் டச் எதுன்னு சொல்ல வேண்டிய சமூக கேட்டில் இன்னைக்கு சமூகம் இருக்கிறது என்பதை இந்த கவிதை படிக்கிறப்ப எனக்கு வந்து ஒரு வந்து ஒரு கவிதை மனத்தோடு அதை பார்க்குறாரு. நம்ம மெட்ரா நம்ம லோக்கலில் வந்து நடக்கிற விஷயங்களை வந்து இவர் விட்டுட்டாரோ அப்படின்னு தோணுச்சு. பட் ஆனால் அவர் சொல்வதுதான் உளவியல் சார்ந்த உண்மையான உணர்வு. அதை நாகரிகமற்ற முறையில் காலமும் சூழலும் சமூகமும் இன்றைக்கு சங்கடத்தில் ஆழ்த்தி இருக்கிறது என்கிற வருத்தத்தையும் இந்த கவிதை எனக்கு கூடவே. நிர்வாணம் என்கிற கவிதை, நிர்வாணம் என்கிற கவிதை வந்து எனக்கு தோணுச்சு. இவர் நிர்வாணத்தை பற்றி எழுதுறாரு. புத்தரை மகாபரி நிர்வாணம்னு, அந்த மகா நிர்வாணம் இருக்குல்ல, மகா நிர்வாணம் மகாபரி நிர்வாணம் என்பது அவர் வந்து எண்பது வயசுல மரணமுற்ற போது மீண்டும் இந்த வாழ்க்கை சுழற்சியில் இல்லாமல் செல்கிற அந்த மகாபரி நிர்வாணம் இருக்குல்ல, இவர் ஒன்று ஒன்றா சொல்றாரு. விதையின் நிர்வாணம் மரமாகிறது, விதையின் நிர்வாணம் மரமாகிறது, நீரின் நிர்வாணம் நதியாகிறது, மேகத்தின் நிர்வாணம் மழையாகிறது, மனித உடல்களின் நிர்வாணம் வம்சமாகிறது. அப்ப ஒரு தாம்பத்தியத்தை எத்த அந்த மூணு வரி தாங்க. இது வரைக்கும் ஒரு ஆயிரம் பேர் எழுதியிருப்பாங்க ஒரு தாம்பத்தியம் குறித்து, உறவு குறித்து. அப்ப அந்த ஆயிரம் பேர் எழுதியத்தை கடந்து இந்த மூணு வரிக்குள்ள அவருக்கு சொல்லுவதற்கு அவருக்கு வார்த்தைகள் வசப்பட்டு இருக்கிறது. புதுசா வந்து மனித உடல்களின் நிர்வாணம் வம்சம் ஆகிறது என்று எழுதுகிறார். அப்போ வந்து ஒரு ஒரு பெண்கள் குறித்து பார்த்தீங்கன்னா, வீட்டை விட்டு நான் வெளியே வந்திருக்கிறதுக்கு எத்தனை ஆண்டுகள் கஷ்டப்பட்டிருப்பேன். இன்னைக்கு வந்து பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்திருப்பதாக நாம் பேசுகிறோம். ஆனால் வீட்டை விட்டு இவர் எழுதுறாரு, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் ஏக்தின் பிரிதி தின்னு ஒரு படம் எடுத்தார் மிருணாள் சென். மிருணாள் சென்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படம் ஒரு நடுத்தர வர்க்க ஒரு பெண் வந்து வேலைக்கு போகிற அந்த குடும்பத்திலேருந்து போகிறா. ஒரு மாலை ஐந்து ஐந்தரை மணிக்கு வீட்டுக்கு திரும்ப வேண்டும். அந்த பொண்ணு வந்து ஒரு நாள் வருவதற்கு காலதாமதம் ஆகிவிட்டது. சரி, ஆறரை மணி பேருந்தில் வருவா அப்படின்னு பார்க்குறாங்க. ஆறரை மணி பேருந்துலையும் வரல. சரி, அடுத்த பேருந்தில் வரலாம்னாக்கா அதுக்கு இடையில அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்து எட்டி எட்டி பார்க்குறதும், அக்கம் பக்கம் இருக்கவங்க என்ன இன்னும் வரலையா அவ, இன்னும் வரலையா என்பதும், இப்படியாக இப்படியாக போது ஏழு மணி பஸ்லையும் வரல. கடைசி கடைசி பேருந்துக்கும் வரலை. எல்லாரும் அக்கம் பக்கத்தில் பேசிக்கிறாங்க. விடியற் காற்றால் ஒரு காரில் வந்து இறங்குறான். இறங்கி வந்துட்டு எல்லாம் இங்கே போட்டு ச சாப்பாடு ரெடி பண்ணுமா, திரும்ப வேலைக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. யாரும் எதுவும் பேசலை. இப்படியான அந்த படத்தில் மிருணாள் சென் அவர்களிடத்தில் ஒரு அவர் விருது பெறுகிற போது கேட்டார்களாம், சரி அந்த பொண்ணு எங்கே தான் சார் போச்சு அப்படின்னு. நன் ஆஃப் my business. நான் அதுக்கு படம் எடுக்கலை, அந்த பொண்ணு எங்கே போச்சுன்னு உங்களுக்கு சொல்றதுக்கு படம் எடுக்கல. ஒரு பெண் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு இரவு வெளியே தங்குகிற சூழல் வந்து விட்டால் இந்த சமூகம் என்னமாக அந்த குடும்பத்தை பார்க்கிறது, அந்த பெண்ணை எப்படி பார்க்கிறது என்பதை கதை சொல்வதற்கு தான் படம் எடுக்கணுமே தவிர எனக்கும் அந்த பொண்ணு எங்கே போச்சுன்னு தெரியாது. அப்ப ஒரு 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 பெண் எப்படி இப்ப சொல்றாரு, படுக்கை பகிர்ந்து சோறாக்கி போட்டால் போதும் என்கிறவளை கண்ணாலேயே வதம் செய்வார் என்கிறார். கண்ணாலேயே வதம் செய்வாருங்க. அது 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 நிறைய ஒரு பதினஞ்சு கவிதை. இந்த தான் சொன்னார், ரத்தம் சிந்திய திகாகின்னு ஒரு ஒரு பெண்களுடைய மாதவிடாய் குறித்தான ஒரு கவிதை. இவ்வளவு டீட்டெயிலாக ஒரு பெண்ணாகவே மாறி ஒரு பெண்ணின் துயரத்தை, நீ இப்படி கஷ்டப்படுற அப்படி கஷ்டப்படுற, ஒரு ஒரு மாதவிடாய் வர்ற காலத்தில் உனக்கு வயிற்று வலியில் துடிக்கிறேன், நான் பார்த்துருக்கேன் மாத்திரம், ஒரு ஆண் அப்படி எழுத முடியும். ஆனால் ஒரு பெண் படும் துயரை பெண்ணாகவே மாறி, அதுதான் சொன்னேன், இவருக்கு ஒரு ஒரு வெறும் சிம்பத்தி வச்சு எழுதலை, எம்பத்தட்டிக்கல் மைண்ட் இவருக்கு இருக்கு. இவர் அந்த இடத்திற்கு நகர்கிறார், ஒரு பெண்ணாகவே தன்னை பாவித்துக் கொள்கிறார். நாம் துயருற்றால் என்ன சங்கடங்கள் நமக்கு நேரும் என்பதை வந்து அவர் உணர்கிறார். அதனால தான் வந்துட்டு அது இப்படி முடிக்கிறாரு, எல்லாத்தையும் மறந்துட்டு இருந்தா அம்மா வேற வயிற்றுல புளி புளிய கரைச்சது, நாளைக்கு ஆடி முடிஞ்சு ஆவணே. அப்போ ஒரு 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 பெண்ணினுடைய துயரை பெண்ணினுடைய துயரை இப்போ நீ யார் எனக்குன்றதுல ரொம்ப அற்புதமாக வீடு முதல் வீதி வரை அச்சத்தோட சுதந்திர கைதியாக வலம் வருகிறேன் என்பதாவது தெரிகிறதா என்று எழுதுகிற போது, பெண்களுக்கு சுதந்திரம் என்பது இன்றைக்கு கிடைத்ததாக ஒருவேளை நாம் கருதி கொண்டாலும் அவர்கள் அவர்கள் ஒரு ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னால், இருபது ஆண்டுகளுக்கு முன்னால், வெண்ணிலாவோட கவிதை, ஆவெண்ணிலாவோட கவிதை எனக்கு இப்போ ஞாபகத்தில் இருக்கு. செய்தித்தாள் வந்தவுடன் எடுத்துக்கொண்டு போய் அப்பாவிடம் கொடுப்பதற்கும், பால் பாக்கெட்டு வந்தவுடன் எடுத்துக்கொண்டு போய் அம்மாவிடம் கொடுப்பதற்கும் தெரிந்து வைத்திருக்கிறது குழந்தை அப்படின்னு. அப்ப வளர்ப்பிலேயே அம்மா என்ப மனைவி, அம்மா பெண் இதற்கானவள், அப்பா ஆண் இதற்கானவள் என்று குழந்தை வளர்கிற போதே இந்த சமூகம் ஒரு ஒரு அனிச்சையாக கற்றுக் கொடுத்திருக்கிறது. இதை இந்த இந்த விஷயங்களை எல்லாம் இவர் மிக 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 அழகாக செய்திருக்கிறார். நேரம் கருதி நான் முடிச்சிடுறேன். இவர் இன்னொன்று, இவர்கிட்ட இந்த பாரதி சொல்லுவான், சொல் புதிது பொருள் புதிது ஜோதிமிகு நமகவிதைன்னு. மிக அற்புதமான சொற்களை இவர் வந்து உருவாக்குறார். கடவுள் துகள் அப்படிங்கிறார், குழந்தைய கடவுள் துகள் அப்படிங்கிறார், இயந்திர பூக்கள் அப்படிங்கிறாரு, உயிர் பொதி அப்படிங்கிறாரு, உயிர் தூய்மை அப்படிங்கிறாரு, அன்பு எலக்ட்ரானும் பாச புரோட்டானும் காந்த புலம் சூழ்ந்த அந்த தேனின் சுவையை கூட்டு. ஒரு தேனின் சுவையை கூட்டுறதுக்கு என்ன ஹைட்ரஜன் பாம்பு மாதிரி? அன்பு எலக்ட்ரானும் பாச புரோட்டானும் காந்த புலம் சார்ந்த அந்த தேனின் சுவையை கூட்டுகிறது என்று எழுதுகிறார். ஒரு கவிதையை சொல்லி நான் நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். அதுவும் அந்த தேனின் சுவையில் வருகிற கவிதை தான். வாயில் போட்டு உருட்டிடும் கற்கண்டுகளைப் போல, வாயில் போட்டு உருட்டிடும் கற்கண்டுகளைப் போல சிறு கற்கள் மணப்பாறையை புரட்டி போடு. நான் பயந்துட்டேன், என்னடா நம்மளை எதுவும் சொல்கிறாரா மணப்பாறையை புரட்டி போடுதுன்னு. எனக்கு கொஞ்சம் அது அப்புறம் தான் பார்த்தேன், இது சரி சரி இது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லை, மணப்பாறையை புரட்டி போடுகிறதுன்னு. வாயில் போட்டு உருட்டிடும் கற்கண்டுகளைப் போல சிறு கற்கள் மணப்பாறையை புரட்டி போடுகின்றன என்று எழுதுகிறார். அது எழுத்து பிழை இல்லை, உள்ளபடியே கவிதைகள் பல கவிதைகள் இந்த மணப்பாறையையும் புரட்டி போட்டது என்பதை இந்த இந்த தருணத்திலே உங்களிடத்திலே சொல்லி நான் நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.